Sundar C டைரக்ஷனில் Vishal ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன Madha Gaja Raja இது வரைக்கும் 45 க்ரோருக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் கங்குவா படத்துடைய ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனையே இது பிரேக் பண்ணியிருக்கு. 2024இல் தமிழ் சினிமாவுடைய முதல் பிளாக்பஸ்டர் மூவி Sundar C படம் தான். 2025லையும் தமிழ் சினிமாவோட முதல் பிளாக்பஸ்டர் மூவி Sundar C படம் தான். இவ்வளோ ஹிட் கொடுத்தாலும் ஆடியன்ஸ்க்கு மத்தியில் அந்த ஹிட் டைரக்டர் லிஸ்ட்லேயே என்னால் வர முடியலன்னு Sundar C சொன்னதும் இவருடைய பர்த்டேக்கு ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் கம்பெனியிலிருந்து தொடர்ந்து பர்த்டே விசேஷமே வந்துக்கிட்டு இருந்தது. Vishal கெரியர்லேயே அதிக வசூல் பண்ண டாப் 3 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Mark Antony 101.20 crore collect பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் Irumbuthirai 65.20 crore collect பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் Madha Gaja Raja 45 crore collect பண்ணியிருக்கு. ஸோ 2013இல் ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு படம் 3 வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, மொத்தமாக 13 வருஷம் கழித்து ரிலீஸ் ஆகி அது Vishal கெரியர்லேயே தேர்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. Sundar C கெரியர்லேயே அதிக வசூல் பண்ண டாப் 3 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் Aranmanai 4 102.15 crore collect பண்ணுச்சு. செகண்ட் பிளேஸில் Madha Gaja Raja 45 crore collect பண்ணுச்சு. தேர்டு பிளேஸில் Aranmanai 2 25 crore collect பண்ணியிருக்கு. விஷாலுக்காவது தேர்டு ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை தான் செட் பண்ணியிருக்கு. பட் Sundar சிக்கே செகண்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டையே இந்த படம் செட் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக Vishal, Sundar C, Santhanam இந்த காம்போவில் மீண்டும் ஒரு படம் வரணும். இப்போதைய ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். விஷாலும் Sundar சியும் சேர்ந்து ஆம்பளை, ஆக்ஷன், மதகஜராஜான்னு 3 படங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் Madha Gaja Raja தான் இப்போ அதிக வசூல் பண்ணியிருக்கு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பாருங்கள். ஒரு காம்போ மீண்டும் மீண்டும் இணையும் போது முதல் படத்துடைய கலெக்ஷனை பிரேக் பண்ணுறதே அரிது. இங்கேயும் அதுதான் நடந்திருக்கு. முதல் முறையாக Vishal அண்ட் Sundar C காம்போவில் வந்த Madha Gaja Raja தான் இப்போ அதிக வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் அதே காம்போவில் 2 படங்கள் வந்த பிறகு முதல் படமும் ரிலீஸ் ஆகி அந்த ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. Sundar சியுடைய அடுத்தடுத்த படங்கள்னு பார்த்தோம்னா 121, வல்லான், கேங்கர்ஸ் இந்த 3 படங்களும் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.